அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதி ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, திருமணம் தடைப்படுறதுக்கு, அதாவது அதிகமாக தடைப்படுறதுக்கு வாய்ப்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். திருமணம் தடைப்படுறதுன்னா முக்கியமாக இந்த புணர்ப்பு தோஷத்தால் தான் திருமணம் மெயினாக முக்கால்வாசி தடைப்படும். கருத்தில் கொள்ளுங்க. திருமணம் அதாவது பொருத்தம் பார்க்கக்குள்ள இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கான்னு தான் மெயினாக பார்ப்பாங்க. ஏன்னா இது பிரிவினை ஏற்படுத்திடும். அதனால் இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க திருமணத்துக்கு முன்பு, அதாவது திருமணம் நடக்கிறதே கடினம், போராடி தான் திருமணம் பண்ணணும். அவங்க இந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், அந்த புணர்ப்பு தோஷத்தை நீங்களே எப்படி கண்டுபிடித்து கொள்ளலாம், அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தில் புணர்ப்பு தோசை இருக்கான்னு சொல்லி ஆராய்ந்து அதை அறிந்து நீங்கள் அதுக்கு ஏற்ற பரிகாரத்தை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பாக அமையும், மிக விரைவில் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்திருந்தாலும் அல்லது சனியின் பார்வையில் சந்திரன் இருந்தாலும், இல்லை இவங்க ரெண்டு பேரும் ஒரே அதிபதியோட நட்சத்திரத்தில் இருந்தாலும், இல்லை இவங்க நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும், எப்படின்னா இப்போ வந்து சந்திரன் இப்போ எடுத்துங்கன்னா இப்போ சந்திரன் வந்து சனியோட சாரம் பூச நட்சத்திரம் வாங்கியிருக்கா வாங்கியிருக்காரு வச்சுங்க. இப்போ சனி சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம், இது போல் ரெண்டு பேரும் நட்சத்திர சாரம் வாங்கி அதாவது பரிமாற்றம் பண்ணிப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு புணர்ப்பு தோசை இருக்குதுன்னு அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்க. இதே அடிப்படையில் தான் அந்த புணர்ப்பு தோஷம் இயங்கும். இது போல் அமைப்புகள் இருந்துட்டால் அவங்களுக்கு திருமணம் நடப்பது மிகவும் தாமதமாயிடும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பியும் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. சனியும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து இருந்தாலும் அல்லது சனியின் பார்வையில் சந்திரன் இருந்தாலும், இல்லை இவங்க இருவரும் ஒரே அதிபதியோட நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும், இல்லை இவங்க நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், கருத்தில் கொள்ளுங்க, இவங்க நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அது புணர்ப்பு தோஷம்.
நூற்றுக்கு நூறு திருமணத்தை தடை பண்ணும். கருத்தில் கொள்ளுங்க. திருமணம் ஆவது மிகவும் கடினம். அதை கருத்தில் கொண்டு இந்த தோஷத்தை போக்குறதுக்கு பயனடைங்க. உங்களுக்கு அதாவது புணர்ப்பு தோஷம் போகணுன்னா குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுங்க. புணர்ப்பு தோஷம் படிப்படியாக குறையும். புணர்ப்பு தோஷம் முழுசாக விலகிறதுக்கு இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போனீங்கன்னா உங்களுக்கு அதாவது தொடர்ந்து மூன்று மாதம் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் சென்று அங்கே இருக்கும் லிங்கங்கள், அதாவது வாயு லிங்கம் இருக்கும், காற்று அதை காற்று லிங்கம் இருக்கும், குபேர லிங்கம் இருக்கும், சிவலிங்கம் இருக்கும். கிரிவலம் செல்லக்குள்ள ஒரு ஒரு லிங்கத்தையும் வணங்கிட்டு ஒரு ஒரு லிங்கத்துக்கும் உங்களால் முடிந்தது குறைந்தது மூணு சுற்று, இல்லைன்னா ஒம்பது சுற்று தொடர்ந்து மூணு மாதங்கள் இந்த கிரிவலம் சென்று வந்தீங்களா பௌர்ணமி அன்று இந்த தோஷம் முழுமையாக உங்களை விட்டு விலகிடும். நீங்கள் அதாவது திருமணம் உங்களுக்கு விரைவில் அமையும். இந்த மூணு வாட்டி கிரிவலம் போகல, இந்த மூணாவது தடவை போகல அங்கே இருக்கும் உங்களுக்கு முடிந்த மட்டும் உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அது அந்த அந்த அன்னைக்கு யாசக அவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் பணமாக கொடுக்கக்கூடாது, உணவாக கொடுக்கணும். அதே போல் துறவிகள் அமர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு நவகிரகங்கள் அடிப்படையில் உங்களால் முடிஞ்ச அங்கவஸ்திரம், அது எதுவாக வேணா இருக்கலாம், துண்டாக இருக்கலாம், இல்லை போர்வையாக இருக்கலாம், இல்லை வேட்டியாக இருக்கலாம். உங்களால் வசதிக்கு ஏற்ற எந்த அதாவது இப்போ நான் சொன்ன மூணுத்தில் ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ஒம்பது பேருக்கு மூணாவது வாட்டி கிரிவலம் போக்கல வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா முழுதுமாக உங்களுடைய இந்த புணர்ப்பு தோஷம் விலகிடும். கருத்தில் கொண்டு அதுக்கு ஏற்றால் போல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. புணர்ப்பு தோஷம் என்பது மிகவும் மோசமான தோஷம். அதன் அடிப்படையில் திருமணங்கள் மிகவும் தடைபடும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இதை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்கும். ஆனால் தொடர்ந்து மூணு மாதங்கள் செல்லணும். கருத்தில் கொள்ளுங்க. தொடர்ந்து மூணு மாதங்கள் செல்லணும். இது அதாவது எப்படின்னா முன்னோர்கள் அடிப்படையில் அவங்கள் தெரி தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஆனால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனம் மகிழும் அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். கருத்தில் கொண்டு பயனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் இனிமேட்டு ஒரு ஒரு விஷயமும் சுவாரஸ்யமான விஷயங்களை தான் தெரிவிப்பேன், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் தினம் ஒரு தகவலுன்னு பயனுள்ள தகவலை சொல்லுவேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நான் சொல்கிறது நிஜமாக உங்களுக்கு வந்து விளங்கும், அதாவது பயன்பெறும். நீங்கள் கருத்தில் கொண்டு இதன் பயனை பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.